அச்சச்சோ அவரா? பயங்கரமான ஆளாச்சே! மோடி பதவி விலகணும். தீர்ப்பு வந்ததுமே சுப்பிரமணியன் சாமி புள்ளேர். அலறும் பாஜக. பிரதமர் நரேந்திர மோடி தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்று மூத்த தலைவர் சுப்பிரமணிய சாமி ஆவேசமாக கூறியிருப்பது பாஜகவை கடுப்பாக்கி வருகிறது. தேர்தல் பத்திரம் திட்டத்தில் வெளிப்படைத்தன்மை இல்லை என்று எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகின்றன. தேர்தல் பத்திரம் திட்டம் அரசியல் சாசனத்துக்கு எதிரானது என்று சொல்லி சுப்ரீம் கோர்ட்டில் பொதுநல வழக்குகள் தொடரப்பட்டன. மேலும் தேர்தல் பத்திரம் செல்லாது என அறிவிக்க வேண்டும் என்று மனுதாரர்கள் கூறியிருந்தனர். தலைமை நீதிபதி சந்திரசூட் தலைமையிலான 5 நீதிபதிகள் அடங்கிய அரசியல் சாசன அமர்வு இந்த வழக்கை விசாரித்து வந்தது. இந்த திட்டத்தில் எந்த ஒரு சட்ட விதிகளும் மீறப்படவில்லை, யாருடைய உரிமையும் மீறப்படவில்லை என மத்திய அரசு பிரமாண பத்திரம் தாக்கல் செய்தது. இந்த வழக்கின் வாத பிரதிவாதங்கள் முடிந்த நிலையில் இன்று ஒருமித்த தீர்ப்பை நீதிபதிகள் வழங்கினர். அந்த தீர்ப்பில் அரசை கேள்வி கேட்கும் உரிமை நாட்டு மக்களுக்கு உள்ளது என பல தருணங்களில் நீதிமன்றங்கள் கூறியுள்ளன. தகவல்களை வெளிப்படையாக தெரிவிக்காத தேர்தல் பத்திரங்கள் சட்டத்தை மீறும் வகையில் உள்ளன. அதாவது தகவல் அறியும் உரிமை சட்டம், அரசியல் சாசன பிரிவு 19(1) ஆகியவற்றை மீறும் வகையில் உள்ளது. தேர்தல் பத்திர விவரங்களை வழங்காமல் இருப்பதற்கான காரணங்களை தெரிவிக்கவில்லை. இந்த வழக்கின் வாத பிரதிவாதங்கள் முடிந்த நிலையில் இன்று ஒருமித்த தீர்ப்பை நீதிபதிகள் வழங்கினர். அந்த தீர்ப்பில் அரசை கேள்வி கேட்கும் உரிமை நாட்டு மக்களுக்கு உள்ளது என பல தருணங்களில் நீதிமன்றங்கள் கூறியுள்ளன. தேர்தல் பத்திர முறை சட்டவிரோதமானது என்பதால் அதனை ரத்து செய்கிறோம். தேர்தல் பத்திரம் விநியோகிப்பதை உடனே நிறுத்த வேண்டும் என்று நீதிபதிகள் தெரிவித்தனர். தேர்தல் பத்திரங்கள் லஞ்சத்திற்கு வழிவகுக்கும் என்பதுடன் அரசியல் கட்சிகளுக்கு யார் பணம் தருகிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ள பொதுமக்களுக்கு உரிமை உண்டு என்றும் நீதிபதிகள் கூறியிருந்தனர். இந்த தீர்ப்பு குறித்து முன்னாள் பாஜக உறுப்பினருமான சுப்பிரமணியன் சுவாமி தன்னுடைய எக்ஸ் தளத்தில் கருத்து கூறியிருக்கிறார். அதில் அலகாபாத் உயர்நீதிமன்ற முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி அரசு பணத்தை தேர்தலுக்கு பயன்படுத்தியதாக கண்டறிந்ததை சுட்டிக்காட்டி ஜெயபிரகாஷ் நாராயணன் இந்திரா காந்தி பிரதமர் பதவியிலிருந்து விலக வேண்டும் என்று வலியுறுத்தினார். அவர் உருவாக்கிய ஜனதா கட்சியிலிருந்து உருவான பாரதிய ஜனதா கட்சி ஜெயபிரகாஷின் அடிகளை பின்பற்றுமா? தேர்தல் பத்திரங்கள் திட்டம் பிரதமர் நரேந்திர மோடி கொண்டு வந்த அபத்தமான திட்டம். ஊழலுக்கு எதிராக போராடுவதாக கூறிய பாஜகவின் மிகப்பெரிய ஊழல் அது. இதற்கு பொறுப்பேற்று பிரதமர் நரேந்திர மோடி தனது பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என பதிவிட்டுள்ளார். பாஜகவில் இருந்தபோதே சொந்த கட்சி என்றும் பாராமல் சேம் சைட் கோல் போட்டு பாஜகவை எரிச்சலூட்டியவர் சுப்பிரமணிய சுவாமி. இப்போது மோடியை பதவி விலகுவதாக வெளிப்படையாக சொல்லியிருப்பது பாஜகவுக்கு மேலும் கொதிப்பை தந்துள்ளது. எனவே சுப்பிரமணிய சுவாமியின் இந்த ட்வீட்டுக்கு எதிரான கமெண்ட்டுகளை பாஜகவினர் பதிவிட்டு வருகிறார்கள். வேலுமணியை பார்த்து மிரளும் எடப்பாடி, திமுகவை அடிச்சு துவக்க ஸ்கெட்ச் போடும் மாஸ்டர் பிரெயின், கட்சியும் கைமாறுமா? என்னதான் அதிமுகவின் பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி இருந்தாலுமே கூட அவரது மூளை மற்றும் இதயமாக செயல்படுபவர்கள் 2 பேர். ஒருவர் வேலுமணி, மற்றொருவர் தங்கமணி. இதில் வேலுதான் மூளை, தங்கம்தான் இதயம். இவர்கள் இல்லாமல் எடப்பாடியாரால் இவ்வளவு பெரிய பொசிஷனுக்கு வந்திருக்கவும் முடியாது, அதை தக்க வைத்துக் கொண்டிருக்கவும் முடியாது. அப்படின்னா இந்த 2 மணிகளுமே எடப்பாடியாரின் வாழ்நாள் விசுவாசிகளான்னு கேட்டால் தங்கமணி எந்த காலத்திலும் எடப்பாடியாரை ஓவர்டேக் செய்ய நினைக்க மாட்டார். காரணம், இருவரும் நெருங்கிய சொந்தக்காரர்கள். ஆனால் வேலுமணி அப்படி இல்லை. தன் உழைப்புக்கேற்ற ஊதியத்தை எப்போதுமே எதிர்பார்ப்பார். அப்படியானால் எடப்பாடியாரின் இடத்திற்கு வேலுமணி வர முயற்சிப்பாரா என்று நீங்கள் கேட்பீர்களே, ஆனால் ஒய் not எனும் பதில்தான் வரும் அதிமுகவினரிடமிருந்து.